Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
மார்ச் ஒன்று இரண்டு கோயம்புத்தூர் கொடிசியாவில்.
வரன் தேடும் அந்தந்த சமூகத்திற்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் பட்டிமன்றம், பேச்சரங்கம் என களை கட்டும் விழாக்கள். அனைவரும் வருக.
மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
வணக்கம் மோகன் சார்.
வணக்கம்மா. இதை கெட்டி மேலே சத்தம் கேட்குறது
கிராமங்களுக்குள்ள கல்யாணம் நடக்கும் பொழுது இந்த வீட்டில் நிச்சயதார்த்தம் அப்படிங்கிறது ஜானுவாசம் அப்படின்னா நாதஸ்வரம் ஆரம்பிப்பாங்க. அதை ஆரம்பிச்சோடனே அவங்கவுங்க பரபர பரபரன்னு வந்து சேருவாங்கல்ல, அது மாதிரி நம்ம வந்து வெட்டிங் அண்ட் பியாண்டுக்கு ரெடி ஆகிட்டோம் அப்படிங்கிறது வந்து ஜானுவாச சத்தம் கேட்குற மாதிரி கெட்டி மேளம் கேட்கறது உண்மையிலேயே ஒரு பரபரப்பான சூழலில் தான் இருக்கும். போன வாரம் நீங்கள் கேட்டீங்க என்ன பரபரப்பாக இருக்கீங்க அப்படின்னு. அப்போ வந்து பரபரப்பு வந்து பிளானிங் பரபரப்பு, இப்போ எக்ஸிக்யூஷன் பரபரப்பு.
பிளானிங். இது வந்து
நமக்கு எப்படி இருந்தாலும் கால சக்கரத்தோடு தான் ஓட வேண்டியிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு வெட்டிங் அண்ட் பியாண்ட் அப்படிங்கிறது. இது எடிஷன் சிக்ஸ். இது ஒரு காம்பினேஷன். எனக்கு எப்பொழுதுமே எது சந்தோஷமாக இருக்கும்னா, நாம் ஒரு வித்தியாசமான காம்பினேஷனில் ஒரு பிளானிங் பண்ணுறோம். Matrimony, shopping, entertainment, kalyanamalai, வியாபாரிகள், நுகர்வோர், இவ மூணு பேரையும் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கான்செப்டாக நம்ம கொண்டு வந்தோம். ஆனால் அதை மக்கள் புரிஞ்சுண்டு மேட்ரிமோனிக்காக வரவங்க கரெக்டாக பிளான் பண்ணி வராங்க. எனக்கு ஒன்றுமே தேவையில்லைங்க, ஆனால் கல்யாண மாலை தான் அந்த ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பதினஞ்சு இருபது ஜுவல்லர்ஸை ஒரே இடத்துல பார்க்கலாம், நல்ல பிராண்டட் கார்ஸ் பார்க்கலாம், டெக்கார்ஸ் பார்க்கலாம், அந்த மாதிரி எல்லாத்தையும் யோசிச்சுன்னு நம்மள்கிட்ட வராங்க. மேட்ரிமோனிக்காக வரவங்களுக்கு அந்தந்த கம்யூனிட்டிக்கான மீட் ரொம்ப அழகாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஷாப்பிங் லவர்ஸ் இல்லை வித்தியாசமான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவிக்கணும், இல்லை நிறைய வெரைட்டிஸை பார்க்கணும், ஆப்ஷன்ஸை பார்க்கணும், இப்படி எது யோசித்தாலும் அவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு நம்முடைய எல்லா பிராண்ட்ஸும் ரெடியாக இருக்காங்க. உண்மையிலேயே சொன்னால் ஜிஆர்டிலேருந்து ஆரம்பித்து, போத்தீஸ்லேருந்து ஆரம்பித்து, போத்தி ஸ்வர்ண மஹால்லேருந்து ஆரம்பித்து, தங்கமயிலேருந்து ஆரம்பித்து, அதே மாதிரி எஸ்டல் ரிசார்ட் அவங்களையும் பொறுத்த வரைக்கும் நம்மளோட தொடர்ந்து அவங்க நம்மளோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. விஐபி ஹவுசிங் அந்த பிராண்ட் வந்திருக்காங்க, ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்காங்க, பாரிவேர் நம்மளோட இருக்காங்க, இன்னும் சொல்ல போனால் லலிதா ஜுவல்லரி இருக்காங்க, என்ஏசி இருக்காங்க. ஸோ நிறைய பிராண்ட்ஸ் நம்மளோட ட்ராவல் பண்ணுறாங்க. அதை தவிர ஈவெண்ட்டை நம்மளோட பிராண்ட் பண்ணியிருக்கிற அனன்யாஸ் நானா நானியாக இருக்கட்டும், ஜெயச்சந்திரனாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்மோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுற நேச்சுரல்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா கோயம்புத்தூரில் அவ்வளோ பாப்புலராக இருக்கிற அரோமா பிராண்டாக இருக்கட்டும், எல்லாருமே இங்கே வந்து தங்களுடைய ப்ராடக்டை கொண்டு வந்து இங்கே கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க.
நிச்சயமா நிச்சயமா
இந்த மாதிரியான பெரிய நிகழ்வுகள் நடக்கும் பொழுது அதற்கான நேரத்தையும் நீங்கள் அதுக்காக தான் ரெண்டு நாட்களுக்கு பண்ணுறது.
கோயம்புத்தூர்ல ஏற்பாடு செய்யறது அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய எஃபர்ட்டோட தான் பண்றோம். அதாவது செலவுகளும் ரொம்ப ஜாஸ்தி, கல்யாண மாலையினுடைய எஃபர்ட்ஸும் ஜாஸ்தி, நம்மோட அசோசியேட் பண்ணியிருக்கிற பிராண்ட்ஸ் அவங்க எடுக்கிற எஃபர்ட்ஸும் ரொம்ப பெரிய ஜாஸ்தி. அப்போ இதை நீங்கள் வந்து பார்த்து அனுபவிச்சாதான் தெரியும் அதனுடைய மேக்னிடியூட் எவ்வளோ பெருசு அப்படிங்கிறது. கட்டாயமாக இரண்டு நாட்களும் வரம் தேடுற அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் பெரிய அளவில் ஏற்பாடாயிருக்கு. நீங்கள் வந்து கம்யூனிட்டி மீட்டில் கலந்துக்கணும். உங்களுக்கு அந்த மேட்சிங் ப்ரொஃபைல்ஸ் வாட்ஸ்அப்பில் வரும், அதையும் நீங்கள் பார்த்து அவங்களோட பேசலாம். இதை தவிர வரம் தேடுற எல்லாருக்கும் திருமணம் நல்லபடியாக நடைபெறணும் அப்படிங்கிறதுக்காக விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் வந்து ஆயிரத்தி எட்டு பேர் சேர்ந்து பண்ணுறாங்க விஸ்வாஸ் அப்படிங்கிற அமைப்போட. ஒன்னாம் தேதி மதியம் அது நடைபெறுறது. ஒன்னாம் தேதியும் ரெண்டாம் தேதியும் கல்யாண மாலை ஏற்பாட்டில் பிரம்மாண்டமான நிகழ்வுகள் நடக்கிறதுங்க. அதை வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா கல்யாண மாலை அப்படின்னா எந்த சின்ன ஈவெண்ட் பண்ணாலுமே பட்டிமன்றம் இருக்காங்க அப்படின்னு கேட்குறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கல்யாண மாலையினுடைய சன் டிவி பட்டிமன்றமோ பேச்சரங்கமோ இல்லை நம்மளுடைய யூடியூப் ப்ரோக்ராம்ஸோ எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். அந்த வகையில் ஒன்றாம் தேதி காலையில் அந்த பிஸ்னஸ் கான்க்ளேவ் நடக்கிறது. வைய தலைமைக்குள் அப்படிங்கிறது தான் அதனுடைய தலைப்பு. அதை வந்து நம்ம சுஜித் மாற்றம் ஃபவுண்டேஷன் அவர் அதை நடத்துகிறாரு. அதில் பேசக்கூடிய பேச்சாளர்கள் எல்லோருமே மிகப்பெரிய சாதனையாளர்கள். டாக்டர் ஜெயராம் வரதராஜன் எல்ஜி, அவரை பற்றி தெரியாதவங்க இருக்க முடியாது கோயம்புத்தூர்ல. உலகம் முழுக்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு பிரைட் ஆஃப் கோயம்புத்தூர் அப்படின்னு அவங்க எல்லாருமே சொல்றாங்க. ரூட்ஸினுடைய சேர்மன் திரு ராமசுவாமி அவர்கள், அவர் பார்ட்டிசிபேட் பண்றார். நானா நானியினுடைய உமா மகேஸ்வரி யுவராஜ் அவங்க பார்ட்டிசிபேட் பண்றாங்க. சிஜியினுடைய வைஸ் பிரசிடென்ட் திரு ஸ்ரீராம் அவர் வராரு. அதே மாதிரி திரு மோகன் போப்பே அப்படிங்கிறது அந்த வளர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல பிராண்டு, அவர் வந்து ஒரு யங்ஸ்டர், அவர் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறார். இந்த மாதிரியான பிஸ்னஸ் கான்க்ளேவ் நடக்க இருக்கு. மதியம் இரண்டு மணிக்கு நான் சொன்ன மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் நடைபெறுகின்றது. அதில் வந்து கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் வந்து எல்லோருக்கும் வருபவர்களுக்கான பிரசாதமாக ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கு இருக்காங்க. அதை தாண்டி மூன்று மணிக்கு தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு திருமதி பாரதி பாஸ்கர் தலைமையில் ஒரு பிரம்மாண்டமான பட்டிமன்றம் நடக்கிறது. நம்முடைய யூடியூப் பட்டிமன்றம் அப்படிங்கிறது நம்முடைய சேனல் பட்டிமன்றத்திற்கு அளவு அதனுடைய ரீச் அப்படிங்கிறது ரொம்ப பெருசா இருக்கு. அந்த வகையில திருமதி பாரதி பாஸ்கர் நடுவராக பொறுப்பேற்கின்றார். அவரோடு சேர்ந்து பேசக்கூடியவர்கள் எல்லோருமே மிகச்சிறந்த பேச்சாளர்கள். இன்றைய தலைமுறை சாதிக்கும் தலைமுறை, சவாலான தலைமுறை அப்படிங்கிறது தலைப்பு. சாதிக்கும் தலைமுறையில யங்ஸ்டர்ஸ் பேசுறாங்க. மிகச்சிறப்பாக பேசக்கூடிய சமிதா பாண்டியன், ஹேமவர்தினி, பிக் பாஸ்ல வந்து டைட்டில் வின்னரா இருக்கக்கூடிய திரு முத்துக்குமரன், இவங்க எல்லாரும் வந்து சாதிக்கும் தலைமுறை அப்படின்னு பேசுறாங்க. சவாலான தலைமுறை அப்படிங்கிறத திரு மாது, திருமதி எழிலரசி, திருமதி கவிதா ஜவஹர் இவர்கள் ஆறு பேரும் பேசுகின்றார்கள். ஒரு அருமையான பட்டிமன்றம். இது யாருமே மிஸ் பண்ணக்கூடாத பட்டிமன்றம் அப்படின்னா அதை நம்ம சொல்லலாம். அதைத் தொடர்ந்து அன்றைக்கு மாலை சன் டிவி கல்யாண மாலையின் பேச்சரங்கம் நடைபெறுகின்றது. அந்த கருத்துக்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு உலகளாவிய இதுல இருக்கு. அந்த வகையில மறக்க மனம் கூடுதில்லையே அப்படிங்கிற டாபிக் நாம எல்லாருமே வீடுகளில் பேச ஆரம்பிச்சோம்னா, ஆரம்பிச்சிட்டியாமா உன்னோட பழைய புராணத்தை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் அந்த மாதிரி சொல்லாமல் நம்முடைய பழைய கதைகளை கேட்பதற்கான ஒரு மேடை என்றால், அதற்கான ஒரு அரங்கம் என்றால் இந்த அரங்கம் மறக்க மனம் கூடுதில்லையே. இதை வந்து பிராண்ட் பண்ணியிருக்கிறவங்க அனன்யாஸ் நானா நானே பண்ணியிருக்காங்க. முதல்ல நான் சொன்ன பிஸ்னஸ் கான்க்ளேவை நேச்சுரல்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த அனன்யாஸ் நானா நானே பண்ணியிருக்கிற இந்த ப்ரோக்ராம்ல வந்து அஞ்சு பேச்சாளர்கள் இருக்கின்றோம். ஒன்று உதவிய உறவினர்கள் அப்படிங்கிறத பற்றி நான் பேசுகிறேன். அதே மாதிரி வாழ்ந்த ஊரை பற்றி கலைமகள் ஆசிரியர் கீழாம்பூர் சங்கர சுப்பிரமணியம் பேசுகின்றார். பள்ளிக்கூட ஆசிரியர்களை பற்றி மிகச்சிறந்த பேச்சாளர் திருமதி ஜெயந்த ஸ்ரீ பாலகிருஷ்ணன் அவர்கள் பேசுகின்றார்கள். பார்த்த சினிமாவை பற்றி இசைக்கவி ரமணன் அவர்கள் பேசுகின்றார். குடும்ப டாக்டர் அப்படிங்கிறத பற்றி டாக்டர் சிவராமன் பேசுகிறார். ரொம்ப அருமையான நிகழ்வு. நான் சொல்ல போனால் என்ன சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் வந்துட்டு நாள் முழுக்க அங்கே இருக்கிறது தான் உச்சிதமாக இருக்கும். அந்த வகையில் ஒரு அருமையான நிகழ்வு நடைபெறுகின்றது. இது அனைத்தும் ஒன்றாம் தேதி. இரண்டாம் தேதி காலை kalyanamalai திரு mohan தலைமையில் அவர் நடத்தக்கூடிய வரன் அறிமுக படப்பிடிப்பு இருக்கு. kalyanamalai வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குன்னா ரெண்டு விஷயத்துக்காக ஃபேமஸாக இருக்கு. ஒன்று, திரு mohan அவர்களுடைய அன்பான அணுகுமுறை, வரன்களிடம் அவர் பேசும் முறை, அதற்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர்களாக இருக்கின்றார்கள். அதே மாதிரி தான் பட்டிமன்றம் பேச்சரங்கங்கள். கல்யாண மாலையினுடைய வரன் அறிமுக நிகழ்ச்சி வந்து காலையில பத்து மணிக்கு நடக்க இருக்கு. மூன்று மணிக்கு tone your body and soul அப்படிங்கிற ஒரு நிகழ்வு, மனதிற்கும் உடம்பிற்குமான ஆரோக்கியத்தை பேணுவதற்கான டிப்ஸ், அதை தருவதற்காக ஸ்மார்ட் செவன் வெல்னஸ் திரு விஜய் அவர்கள் வருகின்றார்கள். அது ஒரு அழகான நிகழ்வு, ஒரு மணி நேரம் நடைபெறுகின்றது. அன்று மாலை கல்யாண மாலையின் சிக்னேச்சர் ஈவெண்ட் அப்படின்னு நாம சொல்லணும் அப்படின்னா பத்மஸ்ரீ பேராசிரியர் சாலமன் பாப்பையா தலைமையில் திருமதி பாரதி பாஸ்கர், திரு ராஜா, டாக்டர் ச சிவசதீஷ், திரு சேஷாத்ரி, அதை தாண்டி திருமதி தெய்வானை, டாக்டர் ரேவதி சுபலட்சுமி இவர்கள் அனைவரும் பங்கேற்கக்கூடிய ஒரு அற்புதமான பட்டிமன்றம். குடும்பம் என்னும் அமைப்பை பெரிதும் மதிப்பவர்கள் ஆண்களா பெண்களா அப்படிங்கிற தலைப்புல நடைபெற இருக்கின்றது. இரண்டு நாட்களும் திருவிழாக்கள் தான். அதே மாதிரி நாளை, அதாவது மார்ச் ஒன்று இரண்டு இரண்டு தேதிகளிலும் மிக பிரம்மாண்டமான நிகழ்வுகள் கோவை கொடிசியாவில் நடைபெறுகின்றது. உங்க அனைவரையும் நாங்க அங்க சந்திக்க விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். kalyanamalai கடவுள் தந்த வரம்.
இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஆறரை லட்சத்திற்கும் மேற்பட்ட திருமணங்கள்.
திருமணத்தை திருவிழாவாக கொண்டாட கல்யாண மாலையின் wedding and beyond.
Matrimony, shopping, entertainment அனைத்தும் ஒரே இடத்தில்.
உலகத்தரத்தில் உன்னதமான திருமண கண்காட்சி.
ஆறாவது முறையாக மார்ச் ஒன்று இரண்டு கோவை கொடிசியாவில்.
வரன் பார்க்குறவங்க வாங்க,
கல்யாணத்தை நிச்சயம் பண்ணவங்க கட்டாயமா வாங்க.
இது எதுக்கு, எல்லாரும் வாங்க.